Welcome to SweDha's Creativity. இன்றைக்கி வந்து நம்ம முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கிலோ மாவு பச்சரிசி எடுத்துருக்கேங்க. அதில் செஞ்சால் முறுக்கு வந்து நம்மளுக்கு இன்னும் நல்லா சாஃப்டாக நல்லா கிடைக்கும். இந்த இந்த அரிசியை வந்து நம்ம நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கழுவிட்டு ஒரு வெள்ளை வேஷ்டியில் நல்லா பரத்தி விட்டு காய வச்சு கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க, எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து நல்லா அரிசி காஞ்சிடுச்சு. இப்போ இது வந்து நான் வந்து ஒரு நாலு காப்படி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு காப்படி வந்து உளுந்து அளவு, நாலுக்கு ஒன்று அளவு இது. இப்போ வந்து இந்த உளுந்து வந்து நம்ம வாணலியில் போட்டு செவக்காமல் கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து தேன்குழல்னு சொல்லுவாங்க. செட்டிநாடு சைடில் வந்து இந்த மாதிரி உளுத்தம் பருப்பு போட்டு தான் செய்வாங்க. கலரும் வந்து உங்களுக்கு முறுக்கு வந்து வெள்ளையாக கிடைக்கும். கேஸை வந்து சிம்மிலே வச்சு நம்ம கைவிடாமல் ஒரு மூணு நாலு நிமிஷம் வறுத்தா போதுங்க. ஈரம் இல்லாமல் இருக்கணும் உளுந்து, கலரும் வந்து மாறக்கூடாது. உளுந்து வந்து ஓரளவுக்கு நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து உடச்சக்கடலை சேர்த்துக்கிறேன். இதில் முறுக்கு வந்து நமக்கு இன்னுமே நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஜஸ்ட்டு வந்து உடச்சக்கடலை வந்து சூடு ஏறினா போதுங்க. இப்போ வந்து இது எல்லாத்தையும் கலந்து கொடுத்து ஒரு டப்பாவில் போட்டு நம்ம வந்து மிஷினில் வந்து நைஸாக அரைக்க கொடுத்துடலாம். மாவு மிஷினில் கொடுத்து இந்த மாதிரி வந்து நம்ம நைஸாக அரைச்சி வாங்கியாச்சு. இப்போ வந்து முறுக்கு மாவு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நம்ம வந்து ஒரே ஐடியாக எல்லா மாவையும் தண்ணி கலந்து பிசைஞ்சிடக்கூடாது. நேரம் ஆக ஆக வந்து முறுக்கு வந்து செவந்து போயிடும். அதனால் அதிலேருந்து ஒரு ஒன் பார்ட் மாவு வந்து நான் இப்போ எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெண்டு மூணு சிங்கிள் கலந்து சுட்டால் நமக்கு முறுக்கு வந்து எல்லாமே ஒரே கலரில் கிடைக்குங்க. உங்களுக்கு பிழியறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்பப்போ கலந்து சுடும்போது. இப்போ இதில் வந்து வெள்ளை எள்ளு வந்து ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துடலாம்.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்கலாம். நம்ம வந்து இதில் ஓமம், சீரகம் இதெல்லாம் கூட சேர்க்கலாங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு டேஸ்ட் வரும். இன்றைக்கி வந்து நான் எள்ளு மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து லேசாக உருக்கி வாசனைக்கு சேர்த்துருக்கேன். நம்ம பட்ரு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நெய் பட்ரு எதுவும் வேணான்னா நம்ம வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கிற ஆயிலேருந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து நம்ம மாவில் விட்டால் இன்னும் மொ முறுக்கு வந்து மொறு மொறுன்னு வரும். அவ்வளோதாங்க. நம்ம எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு லேசாக வெது வெதுப்பான தண்ணியில் வந்து இந்த மாவை வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துடலாம். ஓமம் டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க ஓமம் போட்டு சுட்டுக்கலாம். ஒரு சிலர் வந்து சீரகம் டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க சீரகம் போட்டு சுட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா முதல்ல மாவில் எல்லாம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து முறுக்கு அச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ப்ளெயினாக ஹோல்ஸ் இருக்கிற அச்சு வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து மூணு ஹோல்ஸ் இல்லை அஞ்சு ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி ரெண்டு மூணு வெரைட்டி வருதுங்க. இதில் வந்து நான் இப்போ அஞ்சு ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி வந்து நம்ம முறுக்கு அச்சில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதில் மாவு போட்டுக்கலாம். மாவு ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் திட்டமாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க புழியறதுக்கு. இந்த மாதிரி அதில் பிடிக்கிற அளவுக்கு நம்ம மாவு போட்டு இந்த மாதிரி ஒரு ஜல்லி கரண்டியில் வந்து நான் லைட்டாக நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இதில் பிழிஞ்சு ஆயிலில் போடும்போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு முறுக்கு பிழியும் போதும் லைட்டாக ஒரு ட்ராப் ஆயில் அப்ளை பண்ணிட்டா நமக்கு ஈஸியாக வந்துடும். ஆயில் திட்டமான ஹீட்டில் இருந்தால் போதுங்க. ரொம்ப ஆயில் காஞ்சிருந்தால் போட்ட உடனே செவந்துடும். அதனால் வந்து ஆயில் வந்து திட்டமான ஹீட்டில் இருந்தால் போதும்.
இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டுன்னு சொல்லிவிட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் லேசாக செவந்த பிறகு நம்ம திருப்பி விட்டு எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப செவக்காதுங்க இந்த முறுக்கு. நம்ம உளுந்து போட்டிருக்கிறதுனால ஓரளவுக்கு வெள்ளையாகவே வரும். இந்த ஓசை பபுள்ஸ்லாம் அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கு இதே மாதிரி எல்லாம் சுட்டு எடுத்துடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.